அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான ஒரு கதை. ஒரு ஆற்றின் கரை அருகே ஒரு வேப்ப மரம் இருந்தது. அந்த வேப்ப மரத்தில் சொரூபி என்ற ஒரு குருவி வாழ்ந்து வந்தது. அது அந்த மரத்தில் கூடு கட்டி முட்டைகள் இட்டு குஞ்சுகள் பொரித்து இருந்தது. தன் குஞ்சுகளை பாசமாக பராமரித்து வந்தது. ஒரு நாள் பலத்த காற்றுடன் மழை வேகமாக பெய்தது. இதனால் ஆற்றிலும் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. சொரூபியின் கூடு சேதமடைய தொடங்கியது. குஞ்சுகளுக்கு பயம் கவ்விக்கொண்டது. அம்மா, இப்போ என்னம்மா செய்யறது? நாங்கள் எல்லாம் கீழே ஓடும் ஆற்றில் விழுந்து விடுவோமா? எங்களுக்கு பறக்க கூட தெரியாதே. இப்படி மழை பெய்கிறதே அம்மா, நீ எங்கேயாவது போய்விடம்மா. உன்னால் பறக்க முடியும் அல்லவா? எங்களை பற்றி கவலைப்படாதே. நீ நினைத்தால் மேலும் முட்டைகள் இட்டு குஞ்சு பொரித்து கொள்ளலாம். இந்த மழையில் எங்களை தூக்கி கொண்டு உன்னால் பறக்க முடியாது. எங்களை கடவுள் காப்பாற்றுவார் என்றன குஞ்சுகள். சொரூபிக்கு அழுகையே வந்துவிட்டது. குழந்தைகளின் பேச்சு அவளது நெஞ்சை கரைத்து விட்டது. எவ்வளவு அறிவாய் பேசுதுங்க என் குஞ்சுகள், இவைகளையா விட்டுவிட முடியும்? கண்ணீர் முட்டியது. கடவுளை பிரார்த்தித்தது. இருந்தாலும் தைரியத்தை வரவழைத்து கொண்டு, கண்மணிகளா, அப்படி சொல்லாதீங்க. நம்ம கிட்ட தன்னம்பிக்கை இருக்கிறது. எந்த தடங்கள் வந்தாலும் சமாளிப்போம், கவலைப்படாதீங்க என்றது சொரூபி. அப்போது அந்த மரத்தில் ஒரு பொந்து இருப்பதை சொரூபி கவனித்து விட்டது. பொந்தின் உள் சென்று பார்த்தது. பொந்து பாதுகாப்பாகத்தான் இருந்தது. உடனே சுறுசுறுப்பாக ஒவ்வொரு குஞ்சாக தூக்கி வந்து பொந்துக்குள் விட்டது. குஞ்சுகள் பத்திரமாக கனகனப்புடன் இருந்தன. இறக்கைகளை சிலுப்பிக்கொண்டு மழை நிற்கும் வரை காத்திருந்தது சொரூபி. மழையும் நின்றது. உடனே பறந்து சென்று குழந்தைகளுக்கு உணவை எங்கேயோ தேடிச் சென்று கொண்டு வந்தது. குஞ்சுகளும் வயிறார உண்டன. மறுபடியும் பறந்து சென்ற சொரூபி குச்சிகளை சேகரித்து கொண்டு வந்து மளமளவென்று கூட்டை சிறப்பாக கட்டிவிட்டது. புது வீடு ரொம்ப அழகா இருக்கு என்றது ஒரு குஞ்சு. அம்மானா அம்மாதான், எவ்வளவு தைரியமா இருக்காங்க என்றது மற்றொரு குஞ்சு. வயிறார சாப்பிடும் தங்கங்களே, பத்திரமாக இருங்க, கூடும் கட்டிட்டாங்களே என்றது இன்னொரு குஞ்சு. எப்பவும் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நமக்கு கடவுள் உதவி செய்வார். சமயத்துக்கு உதவுறதுக்கு இந்த வேப்ப மரத்திலே ஒரு பொந்து இருந்ததே என்றது சொரூபி. நீங்கள் தாம்மா எங்களுக்கு கடவுள் என்றன அந்த அறிவு மிகுந்த குஞ்சுகள். சந்தோஷமாய் குழந்தைகளை கொஞ்சியது சொரூபி குருவி. நமக்கும் கஷ்டம் வரும் வேளையில் அந்த கஷ்டத்தை பார்த்து பயப்படாமல் தன்னம்பிக்கையோடு முயற்சி செய்தோம் அப்படின்னா அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வந்துடலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.